அஸ்ஸலாமு அலைக்கும். பருப்பு உருண்டை குழம்பு நல்லா பந்து பந்தாக உடையாமல் உங்களுக்கு வேணுமா? இதை பாருங்கள். இப்போ நான் இப்போ எடுத்துருக்கிறது என்னென்னா, மிக்சியில் சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இஞ்சி, பூண்டு, பருப்பு ஊற வச்சது. எப்படி ஊற வைக்கணும்னா, நூறு கடலப்பருப்பு, நூறு துவரம் பருப்பு. நீங்கள் எவ்வளோ போட்டாலும் சரிசமமாகவே போடுங்க. ஒரு மணி நேரம் ஊற வச்சா போதும். உப்பு போட்டு தண்ணி இல்லாமல் அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ இதை நம்ம ஒரு பவுலில் போட்டுக்கலாம். இதை போட்டுட்டு சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். கொத்தமல்லி, கருவேப்பிலை, தேங்காய் போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்குவோம். பிசைஞ்சு அப்படியே இருக்கட்டும். நம்ம குழம்பு ரெடி பண்ணலாம். இது வந்து தக்காளி புளி நான் கரைச்சி வச்சுருக்கேன். இதில் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், தேங்காய் ஒரு அரை மூடி அரைச்சி நான் இதிலே ஊற்றிக்கிறேன். இப்போ நம்ம தாளிக்கிறது பார்க்கலாம். சட்டியை அடுப்பில் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றிட்டு வெந்தயம், ஜீரகம், சோம்பு, வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி அந்த நம்ம கரைச்சி வச்சுருக்க மசாலாவை இதில் ஊற்றிடலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. உப்பு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மூடி வச்சு கொதிக்க விடுங்க. கொதிக்கிற வரைக்கும் நம்ம அந்த பருப்பை நல்லா உருட்டி பிளேட்டில் வச்சுக்கலாம்.
ஒருத்தவங்க வேக வச்சு போடுவாங்க, அப்படிலாம் போடவே வேண்டாம். இந்த இதே அளவில் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கட்டாயமாக உடையாது. தைரியமாக நீங்கள் செய்யலாம். இப்போ வந்து நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. நம்ம வந்து பாதி போட்டுட்டு பாதி வச்சுக்கலாம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அப்போ தான் கொஞ்சம் வெந்து மேலே வந்ததுக்கப்புறம் நம்ம அடுத்த உருண்டைங்களை போடலாம். எல்லாம் ஒன்றா போட்டிங்கன்னா அப்படியே உக்காந்துரும். நீங்கள் வந்து பாதி போட்டு பாதி அப்புறம் போட்டுக்கோங்க. இப்போ மூடி வச்சுக்கலாம். இப்போ பார்க்கலாம். பாருங்கள், நல்லா உருண்டையெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அடுத்த உருண்டையெல்லாம் போட்டுக்கலாம். நல்லா பாருங்கள், நல்லா பந்து பந்தாக இருக்குது பாருங்கள். நல்லா வெந்துருச்சு, சூப்பராக இருக்குது. இதே அளவில் கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், வாசமே சூப்பராக இருக்குது. இது ஒரு பவுலில் போடுறேன் பாருங்கள். இது கொஞ்சம் நல்லா ஆறுனா இன்னும் திக்காக இருக்கும். உருண்டை அப்படியே அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நீங்கள் அந்த ஊற போடுறதுல சும்மா ரெண்டு அரிசி, கொஞ்சமாக அரிசி போட்டுக்கோங்க, நிறையா போட்டுறாதீங்க. என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.